ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அனைவருக்கும் சரஸ்வதி பூஜை தின நன்னாள் வாழ்த்துகள். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் இருநூத்தி எழுபதாவது பாடல். அருணகிரிநாத சுவாமிகள் இத்திருப்புகழை துதி செய்து பாடுகிறார். அரஹர சிவனரி அயனிவர் பரவி முன் அறுமுக சரவண பவனேயன் அனுதினம் மொழி தர அசுரர்கள் கெட அயில் அனல் என எழவிடும் அதிவீரா பரிபுர கமலம் அடியினை அடியவர் உளமதில் உறவருள் முருகேசா பகவதி வரை மகள் உமை தர வருகுக பரமண திருசெவி களி கூற. உரை செய்யும் ஒரு மொழி பிரணவ முடிவதை உரை தரு குரு பர உயர்வாய உலகம் மண்ணலகில உயிர்களும் இமையவர் அவர்களும் ஒருவர் முனிவோரும் பரவி முன்னனுதின மணமகிழ் உறவணி பணி திகழ் தணிகையில் உறைவோனே பகர்தரு குரமகள் தருவமை வனிதையும் இருப்புடை உறவரு பெருமாளே இருப்புடை உறவரு பெருமாளே இருப்புடை உறவரு பெருமாளே பெருமாளே பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். பாவங்களை அழிக்க வல்ல ஹரனும் ஹரியும் அயனும் திருமுன் நின்று ஆறுமுகக் கடவுளே சரவணபவனே என்று நாள்தோறும் துதி செய்ய சூரர்கள் அழியுமாறு அக்னி எழுந்தது போல் வேலாயுதத்தை விடுத்து அருளிய மிகுந்த வீரமூர்த்தியே, சிலம்பு அணிந்த தாமரை மலர் போன்ற இரு திருவடிகளை அடியார்களின் உள்ளத்தில் பொருந்த அருளும் முருகக் கடவுளே, மலையரசன் மகளாகிய பார்வதி உமையம்மை அருள வந்த குகப் பெருமானே, சிவபெருமானின் இரு செவிகளும் மகிழும்படி ஒப்பற்ற ஒரு மொழி பிரணவ மந்திரத்தின் முடிவு பொருளை உபதேசித்த சிறந்த குருநாதரே, உலகில் அளவிட முடியாத உயிர்கள் முணுமுணுக்க முனிவர்கள் துதி செய்து தினந்தோறும் உள்ளம் மகிழுமாறு அழகியதும் நாகராஜன் வழிபட்டதுமான திருத்தணிகை மலை மீது வசிக்கின்றவரே, புகழ்பெற்ற வேடர் மகள் வள்ளி நாயகியும் தேவமகள் தெய்வயானை அம்மையையும் இருபுறத்தில் பொருந்து எழுந்தருளியுள்ள பெருமிதம் உடையவரே என்றெல்லாம் துதி செய்து பாடுகிறார் அருணகிரிநாதர். இப்பாடல் துதிமயமானது. வேண்டுதல் ஒன்றும் இல்லாமல் துதி செய்து போற்றுகிறார் அருணகிரிநாதர். ஹரஹர என்ற நாமம் பாவங்களை நீக்குபவர் என்பது பொருள். இறைவன் நமக்கு நாவை தந்தார். அதிலும் நாவில் சுளுக்கு ஏற்படாமல் இருக்க நரம்பு இல்லாமல் கொடுத்தார். அவர் கொடுத்த நாவினால் இறைவனின் நாமத்தை நவின்று நன்றி மறவாமல் துதி செய்ய வேண்டும். தன்னை நினைந்து உருகும் உத்தம அடியார்களுடைய திரு உள்ளத்தில் முருகப்பெருமான் தனது திருவடியை வைத்து அருள் புரிகிறார். வள்ளியம்மை இச்சாசக்தி இக இன்பத்தையும், தெய்வயானை அம்மை கிரியாசக்தி பர இன்பத்தையும் முக்தி பேற்றினை வேலை தாங்கிய முருகப்பெருமான் தானே அருளுவார். நமக்கு வேண்டிய இக பர முக்தி மூன்றையும் அருளுகிறார்கள். மூவர் தொழும் முருகா, சூரனை அடக்கிய வீரனே, சிவகுருநாதா, தணிகை ஈஷா என்று துதித்துப் பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் உள்ளம் தூய்மை அடைய பக்தியுடன் இறைவன் நாமங்களை ஜபித்து துதித்து தூய உள்ளத்தால் இறைவனின் திருவடியை நினைந்து அவர் அருளுக்கு பாத்திரமாக முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.